கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இணைந்து கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்மை போல அழகுள்ளோர் யாரும் இல்லை. உம்மை போல அன்புள்ளோர் யாரும் இல்லை. நம்ம எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். ஆண்டவரே, இதுவரைக்கும் நடத்தினவர் இனிமேலும் நடத்த நீர் வல்லமை உள்ளவர். இந்த நாளில் கூட நீர் எங்களோடு கூட இடைபடும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளை மாற்றுகிறவர் தடைகளை மாற்றுவீராக. இந்த நாளிலே தேவ வல்லமை கிரியை செய்யட்டும். ஆராதனையினுடைய ஆழங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆண்டவரே கர்த்தர் எங்களை நடத்துவாராக. ஹalleluya, ஹalleluya. கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. இயேசுவை போல அழகுள்ளவர் யாரும் இல்லை. கர்த்தரை ஆராதித்த பாடலை பாடுவோம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவை போல அழகுள்ளோர் யாரும் இல்லை. அவர் நமக்கு போதும். இந்த உலகத்திலே அவரே நமக்கு பேரானந்தம், செல்வம் அவர்தான். இயேசுவை போல அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. இயேசுவை போல அழகுள்ளோர் யாரையும் இப்பூவினில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரே, பூவில் எந்தன் வாழ்க்கையது நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவை. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் சம்பூரண அழகு உள்ளவர். அவருடைய அழகு என்ன? அவருடைய அன்பு. ஆமென். என்னை மீட்டுக் கொள்ள ஆண்டவரே உம்முடைய ஜீவனையே தந்தீரே, அதற்காய் உமக்கென்று என்னை அர்ப்பணிக்கிறேன். பாடலாம். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டாரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கீந்தே. சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டாரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கீந்தே. பூரண அழகுள்ளவரே, பூவில் எந்தன் வாழ்க்கையது நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவை. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே, வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே.
பார்ப்பது எல்லாம் அனித்தியமானது, எல்லாம் அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கிறது, அழிந்து போகும். இந்த உலகத்தின் சுகமேன்மை எதுவாய் நம்மை கவர்ச்சித்தாலும் அதை தேவனுக்காய் வெறுத்து தள்ளுவோம், அர்ப்பணித்து பாடுவோம். ஆண்டவரே, நீர் மட்டும் போதும். லோக சுக மேன்மை எல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தார். லோக சுக மேன்மை எல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தார். பூரண அழகுள்ளவரே, பூவிலந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே, வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. ஒவ்வொரு நாளும் அவர் மேலே எங்க அன்பு பொங்குது. ஏன்னா அவருடைய நடத்துற விதம் அத்தனை அருமை. ஆனால் நாங்க அவருடைய நேரடி பிரசனத்தை, அவருடைய வருகையை நாங்க வாஞ்சிக்கிறோம். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? சேர்ந்து பாடுவோமா? தினந்தோறும் உம்மில், தினந்தோறும் உம்மில் உள்ள அன்பு என்னில் பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. தினந்தோறும் உம்மில் உள்ள அன்பு என்னில் பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. பூரண அழகுள்ளவரே, பூவில் எந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவை. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே, வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே, வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். இந்த உலகத்துல நீர் மட்டுமே எனக்கு போதும் அப்படி சொல்றவங்க மட்டும் என்னோடு கூட சேர்ந்து அவரை பார்த்து, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே, வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. அவர் எத்தனை அன்புள்ளவர், எத்தனை கிருபை உள்ளவர், எத்தனை இரக்கம் உள்ளவர். அவரை போல யாரும் நம்ம இந்த உலகத்தில் நம்ம பார்த்ததே கிடையாது. எந்த அன்பும் அந்த அன்புக்கு நிகரே இல்லை. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்ல முடியும்? நல்ல கரங்களை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து, பூரண அன்புள்ளவரே, பூவில் எந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. பூரண கிருபை உள்ளவரே பூவில் எந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. அந்த அன்பை ஆண்டவரே, உம்முடைய அழகையெல்லாம் எங்கள் மேல் வைத்த அன்பினாலே அலங்கோலமாய் அந்த சிலுவையில அந்த அன்பை நினைத்து பார்க்கிறோம், அந்த அழகை நினைத்து பார்க்கிறோம். மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் நம்மை அளவு கடந்து நேசிக்கிறார். பாருங்க, ஒரு வார்த்தை சொல்லுது, எதிரிகளை கூட அவர் நேசித்தாராம். தன்னை பகைத்தவர்கள், தம்மை காட்டி கொடுத்தவனை கூட சிநேகிதனே என்று சொன்னார். தன்னை சிலுவையில் அறைந்த மக்களை பார்த்து, பிதாவே அவர்களுக்கு மன்னியும் என்று தாங்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொன்னார். பாருங்க, அதுல ஒன்னே ஒண்ணு விளங்குது, அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய காருண்யம், தயவு, அவருடைய இரக்கம், பொறுமை. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டே. நம்முடைய ஆண்டவர் இன்னும் உயர்த்தி பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் அவர் மட்டும்தான். இந்த வார்த்தைகளை சொல்லி பாடுவோம். ஒரு குற்றம் கூட செய்யாத என் ஆண்டவர் என் இயேசு மட்டும்தான். தன் எதிரியை கூட மன்னித்த, அவர்களுக்காக உயிர் கொடுத்த ஒரே தெய்வம் இயேசு மட்டும்தான். அவரை உயர்த்தி பாடலாம். நல்ல கரங்களை தட்டி நல்ல உற்சாகமாய் ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்வோம், ஆராதிப்போம். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். தன் எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான்.
எங்கும் நிறைந்தவர், எல்லாம் வல்லவர், இந்த உலகத்தை படைத்தவர், வணக்கத்துக்குரியவர். அவரை ஆராதிப்போம். இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லி அவரை மகிமைப்படுத்துவோம். எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல தெய்வம், எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல தெய்வம், உலகத்தை படைத்தவர் வணக்கத்துக்குரியவர் ஒரே ஒரு தெய்வம். உலகத்தை படைத்தவர் வணக்கத்துக்குரியவர் ஒரே ஒரு தெய்வம். பச்சை தண்ணியை பலரசமாக்கி பரவசப்படுத்தின தெய்வம், பச்சை தண்ணீரை பலரசமாக்கி பரவசப்படுத்திய தெய்வம். மேல் ஜாதி கீழ் ஜாதி வித்தியாசம் பார்க்காத ஒரே ஒரு தெய்வம். மேல் ஜாதி கீழ் ஜாதி வித்தியாசம் பார்க்காத ஒரே ஒரு தெய்வம். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். பாவம் இல்லாத மனிதரின் இருதயத்திலே வாழ்கிறவர். ஆமென். பாவத்தை மன்னிக்கும் அதிகாரம் கொண்ட ஒரே நபர், ஒரே தெய்வம் அவர்தான். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி பாடுவோம். பாவம் இல்லாத மனிதரின் இதயத்தில் வாழும் சுத்த தெய்வம், பாவம் இல்லாத மனிதனின் இதயத்தில் வாழும் சுத்த தெய்வம், பாவத்தை மன்னிக்கும் அதிகாரமுடைய ஒரே ஒரு தெய்வம், பாவத்தை மன்னிக்கும் அதிகாரமுடைய ஒரே ஒரு தெய்வம். இலவசமாக நோயை போக்கி பேயை ஓட்டும் தெய்வம், இலவசமாக நோயை போக்கி பேயை ஓட்டும் தெய்வம், கொதித்து எழுந்த கடலை கூட அடக்கி நிறுத்திய தெய்வம், கொதித்து எழுந்த கடலை கூட அடக்கி நிறுத்திய தெய்வம். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். தன் எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான்.
செத்து போன உடலில ஜீவனை கொண்டு வருகிற ஒரே தெய்வம் அவர்தான். ஆதரவில்லாத அனாதைகளுக்கு அவரே தெய்வமாய் இருக்கிறார். சொல்லி பாடலாம். பாடல் வரிகளை உணர்ந்து பாடி ஆராதிப்போம். செத்து போன உடலுக்குள்ளே உயிரை வைத்த தெய்வம், செத்து போன உடலுக்குள்ளே உயிரை வைத்த தெய்வம், ஆதரவில்லா அனாதைகட்கு அடைக்கலமான தெய்வம், ஆதரவில்லா அனாதைகட்கு அடைக்கலமான தெய்வம். கடலின் மேலே தரையை போல நடந்த அதிசய தெய்வம், கடலின் மீது தரையை போல நடந்த அதிசய தெய்வம், பூட்டப்பட்ட வீட்டிற்குள்ளே கடந்து வந்த தெய்வம், பூட்டப்பட்ட வீட்டிற்குள்ளே கடந்து வந்த தெய்வம். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். தன் எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். என் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், என் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், என் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். அவர் மட்டும்தான். அவர் தான் சொன்னாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் அந்த பரலோகத்துக்கு வர முடியாது. ஆகவே இந்த நாளிலே கூட அந்த விலையேறப்பெற்ற தெய்வத்தை, அந்த ஒரே வழியானவரை, ஒரே சத்தியமும் ஜீவனுமானவரை நம்ம எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்க போறோம். ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து, சிலுவையில் தன்னை அறைந்தவரை கூட மன்னித்த பெரிய தெய்வம், சிலுவையில் தன்னை அறைந்தவரை கூட மன்னித்த பெரிய தெய்வம், மரித்த பின்பும் உயிரோடு எழுந்த ஒரே ஒரு தெய்வம், மரித்த பின்பும் உயிரோடு எழுந்த ஒரே ஒரு தெய்வம். 33 கோடிகளுக்குள் இப்படி இல்லை ஒரு தெய்வம், 33 கோடிகளுக்குள் இப்படி இல்லை ஒரு தெய்வம், கையெடுத்து கும்பிடுவதற்கு பாத்திரமான தெய்வம், கையெடுத்து கும்பிடுவதற்கு பாத்திரமான தெய்வம். அவர் ஒருவரே. ஆராதனைக்கும் துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் புகழுக்கும் மாட்சிமைக்கும் வல்லமைக்கும் அதிகாரத்திற்கும் அவர் ஒருவரே தகுதியானவர். அவர் ஒருவரே அதற்குரியவராயிருக்கிறார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. மீண்டுமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நாம் ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் ஆராதனையுடைய ஆழங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். நாம் தொடர்ச்சியாக தெபோராளுடைய பாராக்கினுடைய அந்த பாடலை, அந்த ஆராதனையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நியாயாதிபதிகள் 4-5 அதிகாரத்தில் இந்த சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து நாம் சில வசனங்களை தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. 24ஆம் வசனத்தை படிக்கிறேன். 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஸ்திரீகளுக்குள்ளே கேனியனான ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள். கூடாரத்தில் வாசமாயிருக்கிற ஸ்திரீகளுக்குள்ளே அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே என்று சொல்லி பாடுகிறார்கள். அருமையான தேவனுடைய ஜனங்களே, இங்க இந்த யாகேல் என்பவளுடைய இவளுடைய காரியம் மிக முக்கியமானது. இந்த போரிலே பாருங்க, சிசராவை வீழ்த்தின, கொன்று போட்ட பாருங்க காரியம், அந்த செயலை இவளை செய்து கர்த்தர் இவளுடைய பெயரை இந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறார். என்னை கேட்கிறவர்களே பாருங்க, பாராக் தான் சிசராவை அவன் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த பாராக்குக்கு உண்மையான விசுவாசம் இருந்தது, ஆனா பலவீனமான விசுவாசமாக இருந்தது. ஆகவே தான் அவன் தெபோராளை உதவிக்கு கூப்பிடுகிறான். இந்த போரிலே சிசராவை ஜெயிக்க வேண்டுமானால் எனக்கு நீங்க உதவி செய்யணும்னு சொன்ன போது, அப்ப தெபோராள் சொன்ன வார்த்தை, நான் வருகிறேன், ஆனா இந்த வெற்றி உனக்குரியதா இருக்காது, இந்த வெற்றியை நீ பங்கு போட வேண்டியதா இருக்கும். ஒரு ஸ்திரீ அந்த சிசராவை கொண்டு போடுவாள் என்று தீர்க்கதரிசனமாய் சொன்ன வார்த்தை நிறைவேறிற்று.
பாருங்க, இந்த நாளிலே கூட ஒன்றை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, ஒரு பெண்ணினுடைய கையினாலே பராக்கிரமம் நிறைந்த அந்த சிசேரா, 900 இருப்பு ரதங்களை கொண்டவன், யுத்த வீரன், 20 ஆண்டுகள் இஸ்ரவேலை அடிமைப்படுத்தினவன், சிறை கொடுமையாய் சிறைப்படுத்தினவன். பாருங்க, ஒடுக்கினவன் இவன். பாருங்க, இவன் இந்த யாகேல் மூலமாக கொலை செய்யப்படுகிறான். ஆகவே தான் அந்த யாகேல் செய்த கிரியையை சொல்லி அங்கே பாடுகிறார்கள். பாருங்க, ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி கர்த்தரை துதித்து ஆராதிக்கிறார்கள், ஆராதிக்கிறதை பார்க்கிறோம். இந்த யாகேல் செய்த காரியம் 5ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தண்ணீரை கேட்டான் இந்த சிசரா கேட்கிறான். இவள் பாலை கொடுத்து ராஜாவின் கிண்ணியிலே வெண்ணெயை கொண்டு வந்து கொடுத்தாள். தன் கையால் ஆணியையும் தன் வலது கையால் தொழிலாளியின் சுத்தியையும் பிடித்து சிசராவை அடித்தாள். அவன் நெற்றியிலே உருவ கடாவி அவன் தலையை உடைத்து போட்டாள். அவன் காலருகே அவன் மடங்கி, இவள் காலருகிலே பாருங்க, ஒரு பெண்ணின் காலருகிலே ஒரு யுத்த வீரனாகிய சிசரா மடங்கி விழுந்து கிடந்தான். அவள் காலருகே மடங்கி விழுந்தான். அவன் எங்கே மடங்கி விழுந்தானோ அங்கேயே மடிந்து கிடந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலே கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ரட்சிக்கப்பட்ட விசுவாசம் உள்ள ஸ்திரீகளே, பெண்களே, உங்களுக்கு ஒரு உற்சாகமூட்டும் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை கொண்டும் பலத்த காரியங்களை செய்ய முடியும். அன்றைக்கு யாகேல், தெபோராள் தேவனுக்கென்று பலத்த காரியங்களை அங்கு சாதித்தார்கள், செய்தார்கள். பாருங்க, எவ்வளவு தைரியம் பாருங்க. ஒரு யுத்த வீரனை தன்னுடைய கூடாரத்துக்குள்ளே படுக்க வைத்து அவனை வீழ்த்துகிறாள். என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனங்களே, அருமையான விசுவாச பெண்களே, உங்களை உற்சாகம் ஊட்டுகிறேன். கர்த்தர் உங்களை கொண்டும் பெரிய காரியங்களை, ஆம், தேசத்திலே பெரிய காரியங்களை செய்ய முடியும். பாருங்க, அதே போல இந்த காரியத்துல பாராக் இந்த காரியத்தை இழந்து விட்டான். தன்னுடைய தருணத்தை அவன் பயன்படுத்த தவறி விட்டான். வெற்றி அவன் வசமாய் ஆயிருக்க வேண்டும். அவனாலே பெரிய யுத்தம் ஜெயம் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு ஸ்திரீயை கொண்டு யாகேல் தன்னுடைய தருணத்தை சரியாய் பயன்படுத்துகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கிற தருணங்களை சரியாய் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவன் அதை விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தருணங்களை பயன்படுத்துகிற ஜனங்கள் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தொடர்ச்சியா பாருங்க, அங்க 23ஆம் வசனத்திலே அங்கே பாடுகிறார்கள். சிசராவினுடைய தாய் ஜன்னல் வழியாக பலகணி வழியாய் பார்த்து கொண்டிருந்து அவனுடைய ரதம் வராமல் பிந்தி போனது என்ன, அவனுடைய ரதங்களின் ஓட்டம் தாமதிக்கிற என்று புலம்புகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவ ஜனங்களே, பாருங்க, எதிரிகள் புலம்பும்படியான சூழ்நிலையை கர்த்தர் கொண்டு வந்து விட்டார். முதலாவது இந்த எதிரியாகிய இந்த யாபீனும் இந்த சிசராவும் சேர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை புலம்ப வைத்தார்கள். தேவனை நோக்கி புலம்ப வைத்தார்கள். ஆனால் தேவன் யுத்தம் செய்த பின்பு, தேவன் கிரியை செய்த பின்பு எதிரிகளின் பாளையத்திற்குள்ளே புலம்பல் உண்டாகும். இன்றைக்கும் கூட அநேக பிரச்சனைகளிலே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறவர்களுடைய சூழ்நிலை நிமித்தம், உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலை நிமித்தம் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்யும் பொழுது எதிரிகளின் பாளையத்திற்குள்ளே புலம்பல் உண்டாகும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. பாருங்க, இப்படி கர்த்தர் அங்கே ஜனங்களை, தேசத்தின் ஜனங்களை அங்கே விடுவிக்கிறதை பார்க்கிறோம். இப்படி கடைசியாக பாருங்க, 31ஆம் வசனத்தை நம்ம படிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படி அழிய கடவர்கள், அவர்கள் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள். பின்பு தேசம் 40 வருஷம் அமைதலாய் இருந்தது. ஹல்லேலூயா. கடைசி வசனம், அங்கே பாடுகிற அந்த பாடலினுடைய அந்த கடைசி காரியம், கர்த்தரை பகைக்கிற யாவரும் அழிய கடவர்கள். பாருங்க, இங்கே கானான் தேசத்தின் ராஜாவாகிய யாபீனும் சிசரியாவும் சேனாதிபதியும் மட்டும் அழியல. அதற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரம் போனார்கள், அவர்களும் அழிந்து போனார்கள். அவர்களும் நெருக்கப்படுகிறார்கள், சிறைப்படுகிறார்கள், எதிரிகளாலே ஒடுக்கப்படுகிறார்கள், கொடுமையாய் ஒடுக்கப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? தேவனை விட்டு தூரம் போனார். பாருங்க, பின்மாற்றத்துக்குள்ளே போகிறவர்கள் அநேக கேடுகளை அனுபவிப்பார்கள். ஆனா இங்கே வசனம் சொல்லுது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களோ பாருங்க, உதிக்கிற சூரியனை போல, உதிக்கிற சூரியனை போல அவர்கள் இருப்பார்கள். வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல இருப்பார்களாம் அவரோடு கூட இருக்கிறவர்கள். என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனங்களே, இன்றைக்கு இந்த ஆராதனையுடைய ஆழத்தை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அவர்கள் பாடின பாட்டு, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல இருப்பார்கள் என்று ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை பாடுகிறார்கள். அது உண்மைதான். அன்றைக்கு பாராக், தெபோரா, யாகேல் எல்லாரும் வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல உதித்தார்கள். அன்றைக்கு செபுலோன், நப்தலி கோத்திரத்தார்கள் அவரோடு யுத்தம் பண்ணின ஒவ்வொருவரும் வல்லமையோடே உதித்த சூரியனை போல இருந்தார்கள். பாருங்க, சூரியன் என்று சொல்லும் பொழுது சூரியன் இல்லாத ஒரு பூமியை நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் சூரியனிலிருந்து தான் பூமிக்கு அத்தனை நன்மைகளும் வருது. பாருங்க, வெளிச்சம் உலகத்திற்கு சூரியன் தான் கொடுக்குது. பாருங்க, அந்த வெப்பம் பாருங்க, அதுதான் எல்லா உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கிறது. ஆகவே இந்த சூரியனை போல வெளிச்சத்தை கொடுக்கிற, வெப்பத்தை கொடுக்கிற இந்த சூரியனை போல ஆண்டவர் சொன்னார் பாருங்க, நீங்க இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் ஒளியாய் இருக்கிறீர்கள். நம்ம அப்படி சூரியனை போல இருக்கணும். அதே போல பாருங்க, சூரியன் அனலாக வெப்பமாக காணப்படுவது போல நாம் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெதுவெதுப்பான நிலையில் அல்ல, குளிர்ந்த போன நிலையில் அல்ல, நாம் அனலாய் காணப்பட வேண்டும். ஆம், அவரிடத்தில் அன்பு கூறுகிற தேவ ஜனங்கள் வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல இருப்பார்கள். ஆம், இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை தியானித்த நாமும் கர்த்தர் நம்மை அப்படியாக நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மெல்லாம் ஜெபிக்க போகிறோம். இந்த நாளிலே கூட ஆராதனை ஆழங்களிலே தெபோராளும் பாராக்கும் பாடின இந்த பாடல் எத்தனை காரியங்களை நமக்கு புரிய வைத்தது. ஆராதனைக்குள்ளாய் எத்தனை காரியங்கள் இருக்கிறது. ஆராதனை என்பது ஏதோ ஒரு நேரத்திலே செய்யப்படுவது அல்ல, வாழ்க்கை முழுவதுமே ஆராதனை தான். தேவனை மகிமைப்படுத்துகிற காரியமா நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆகவே தேவ சமூகத்தில் ஆமென், தேவனை பகைக்கிறவர்கள் அழிவார்கள், ஆனால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருப்பார்கள். இந்த நாளிலே கூட இந்த ஆராதனை ஆழத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு நபர்களையும் கர்த்தர் வல்லமையோடே உதிக்கிற சூரியனை போல நீர் மாற்றுவீராக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் எல்லா ஜெபங்களை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you.